ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எங்கள் அப்பா எங்கள் அக்கா நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து ஒரு அறுபதாவது கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். அங்கே நடந்த ஒரு சில நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அறுபதாவது கல்யாணம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திருவலஞ்சுழி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நடந்தது. ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு போனாலே நமக்கு பலமான விருந்து தான் வைப்பாங்க. இது அறுபதாவது கல்யாணம் அப்படிங்கிறதுனால கேள்விப்படாத ஃபுட்டெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன் இன்றைக்கி. அங்கே என்னென்ன சாப்பிட்டேன்னு என்னாலே சரியாக சொல்ல முடியலை. ஆனால் நான் சாப்பிட்ட அரிசி மட்டும் கேரளாவில் விளைவிக்கக்கூடிய அரிசின்னு மட்டும் நல்லாவே தெரிஞ்சுது. கேரளா அரிசியில் சாதம் வச்சுருந்தாங்க. அது கூடவே சாம்பார், வத்த குழம்பு, அஞ்சு வகையான பொரியல், மோர் குழம்பு, தயிர் வடை, இளநீர் பாயாசம், அப்பளம், அது கூடவே ஸ்வீட் ஒன்று வச்சுருந்தாங்க. அது கூடவே டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட்டை வச்சு ஒரு வெஜ் ரைஸும் பண்ணியிருந்தாங்க. சாப்பிடவே சூப்பராக இருந்துச்சு. மதிய சாப்பாடே இவ்வளோ அமக்கலமாக இருக்கே, அப்போ காலை டிஃபன் எப்படி இருந்திருக்குன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க? ஆமாங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். காலையில் மொத்தம் பதினெட்டு வகையான ரெசிபிஸ் பண்ணியிருந்தாங்களாம். இது தெரிஞ்சிருந்தால் காலையிலே நான் போயிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஒரு வழியாக நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். லாஸ்ட்டில் அந்த ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ண பாருங்கள், அது எதில் செஞ்சுருக்காங்கன்னே தெரியலங்க. ஆனால் அது நிச்சயமாக ரவை கிடையாதுன்னு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நாங்கள் அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறதுக்குள்ளே கல்யாணமே முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் நேராக போய் சாப்பாடு முகத்தில் தாங்க முழிச்சோமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க பாருங்கள். அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. ஒரு கல்யாணத்தில் ஒரு ஃப்ளேவர் வைக்கலாம், ரெண்டு ஃப்ளேவர் வைக்கலாம். ஆனால் பன்னெண்டு பதினஞ்சு ஃப்ளேவர் வச்சா என்னங்க ஆகுறது? இத்தனை ஃப்ளேவர் ஆமாம் அந்த உலகத்தில் ஐஸ்கிரீம் இருக்குன்னு நீங்கள் என்னை பற்றி கேட்டுறாதீங்க, எனக்கே தெரியாது. நான் போகிறதுக்குள்ளே எல்லா ஃப்ளேவருமே தீர்ந்து போச்சுங்க. போய் ஐஸ்கிரீம் டப்பாவெல்லாம் பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாயிட்டுங்க. சரின்னு சொல்லிட்டு கிடைச்ச ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு மேலே போயிட்டோங்க. மேலே பார்த்தீங்கன்னா சும்மா ஜக ஜக ஜகன்னு ஜோடிச்சு வச்சுருந்தாங்க. அறுபதாவது கல்யாணத்துக்கு இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்கன்னு ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தாங்க பார்க்குறேனே. இது வரைக்கும் எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருக்கேன், ஆனால் இது மாதிரி ஒரு கல்யாணத்தை என் வாழ்நாள்லேயே பார்த்தது இல்லைங்க. அதுவும் இந்த அறுபதாவது கல்யாணம் அப்படின்னுங்கிறதுனால இது ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. ஐஸ்கிரீமு ஸ்வீட் பீடெல்லாம் கொடுத்தாங்க. அதோடு சேர்த்து ஒரு பையும் கொடுத்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு போகும்போதெல்லாம் நம்ம கையில் ஒரு மொய் பை கொடுப்பாங்க இல்லையா, அதே போல் இது ஒரு கிஃப்ட் பையுங்க. இந்த பையில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டப்பா ஃபுல்லாக கடலை மிட்டாய், ஒரு குட்டி ஹேண்ட் பாக்ஸ் தாங்க இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கங்க. நீங்கள் இது வரைக்கும் அறுபதாவது கல்யாணத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.